மஞ்சள் பூசி வழிபடப்படும் கல்வெட்டு வாசகங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்றுச் சின்னங்கள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டணம் அருகே இருக்கும் என் தட்டக்கல் என்கிற ஊரில் பாறை ஓவியம், பெருங்கற்கால ஈமச்சின்னம் போன்றவை காண கிடைக்கும் நிலையில் இங்கே பொது ஆண்டு எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த விநாயகர் சிற்பமும் முக்கிய அடையாளமாக விளங்குகிறது. இதைத் தொடர்ந்து கல்வெட்டு ஒன்று மஞ்சள் பூசப்பட்ட நிலையில் இருப்பதையும் பார்க்க முடிந்தது. இந்த கல்வெட்டையும் மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். ஸ்வஸ்தி ஸ்ரீ சார்வபௌமச்ச கிரவர்த்திகள் வீரராமணா தேவர்த்தியாண்டு இருபத்தி மூன்றாவது பெருமுகைப்பற்று துளையர் பள்ளியில் முதலிகள் வெள்ளுலர்கள் விக்கிரம சோழநாட்டு நாயகன் செய்வார்களும் தத்தகள் முதலியுள்ளிட்டவரும் இவ்வனைவோரும் சிற்றிங்கப்பட்டவன் அழகிய மணவாள பட்டனுக்கு பட்டப்பின் பக்கம் விருத்தியாக எங்கள் மானிய குட்டை மேலைக்கோடி மரத்தில் இவர்க்கு வீட்டு நிலக்காகலாக்க மேற்கு நட்டக்கல்லுக்குள் வீட்ட நிலம் வீடமும் இலத மனையும் மரமும் உரக மான்யம் பண்ணிக் கொடுத்தோ முதலிகணைவோமும் இத்தன்மத்தை மாற்றினவன் என்று இந்த கல்வெட்டிலிருந்த வாசகங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஓய்சாள மன்னன் வீரராமநாதனின் இருபத்தி மூன்றாவது ஆட்சியாண்டு கல்வெட்டாக இது அறிய கிடைக்கிறது. தத்தகள் என்று இந்த தட்டக்கல் பகுதி அந்த காலத்தில் அழைக்கப்பட்டிருப்பதையும் அறிய முடிகிறது.
இந்த மாரியம்மன் கோயிலை வந்து பழைய மாரியம்மன் கோயிலை பிரித்து கட்டும் பொழுது, இப்போ புதிய கோயில் இது, அதை பிரிக்கும்போது இந்த கூரையில் இந்த கல்லை வச்சு கட்டியிருந்தாங்க. இதுவும் வீர ராமநாதனுடைய காலத்தில் ஒரு தலைவன் வந்து பிராமணர்களுக்கு பட்ட விருத்தியாக நிலத்தை தானமாக அளித்த செய்தியை வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க இந்த கல்வெட்டில்.
இதேபோல பேருஹள்ளி என்கிற ஊரில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள் ஆலயத்திலும் ஒரு கல்வெட்டு மஞ்சள் பூசப்பட்டு வழிபடப்பட்டு வருகிறது. இரண்டு பக்கங்களிலும் வெட்டப்பட்ட இந்த கல்வெட்டும் ஓய்சால மன்னன் வீரராமநாதன் ஆட்சிகால கல்வெட்டுதான்.
பொது ஆண்டு ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஐந்தில் வெட்டப்பட்டதாக சொல்லப்படும் இந்த கல்வெட்டு நானா தேசி என்கிற வணிகக் குழு பற்றியும் வேர்பள்ளி என்று இந்த பகுதி அப்போது அழைக்கப்பட்டது பற்றியும் தெரிவிக்கிறது. இந்த கல்வெட்டின் முன் பக்கத்தில் ஸ்வஸ்தி ஸ்ரீ சார்வபௌம சக்கரவர்த்திகள் ஸ்ரீ போசள வீரராமநாத தேவருக்கு ஆண்டு ஒன்பதாவது தகடை நாட்டு பாரூர் பற்று வேற்பள்ளி ரங்கண நாராயண சதுர்பேதி மங்கலத்து ராமநாத தேவர் தோளுக்கும் வாளுக்கும் ஆழ்வார் வடலிடார் உடைய நானாதேசி மலையாளரில் கா உள்ளிட்டார் கண்ட செட்டி இந்நாயனார் ஸ்ரீ கோவிந்த பெருமாளை உகந்தருளப் பண்ணி இவர்க்கு அமுதுபடி திருவிளக்கு உள்ளிட்ட பந்தங்களுக்கு உடலாக ஆற்றுக்கு வடக்கு வேலம் மேட்டு வாய்க்காலுக்கு தெற்கும் நம்புன்சை கொண்டருளும் விஸ்வநாத குலத்து நன்சை இலவங் என்று வெட்டப்பட்டிருக்கிறது. பின் பக்கத்தில் கொல்லைக்கு பெருநாங்கெல்லையும் ஆற்றுக்கு வடக்கு மணற்கொல்லைக்கு கிழக்கு கானோடைக்கு மேற்கு தோட்ட நிலம் உவர்க்கு தெற்கும் மேட்டுக் குண்டிலும் கலசக் குண்டிலும் மரத்தசளி குண்டிலும் ஈரங்கொல்லை குண்டிலுமாக இ நன்சை புன்சை நிலமும் இன்று நாளிலே சக்கரவர்த்தி ராமநாத தேவர் வாளுக்கும் தோளுக்கும் நன்றாக தன்மதானம் பண்ணிக் கொடுத்தோம். கோவிந்த பெருமாளுக்கு கண்டச்செட்டி எல்லைக்கல் நட்டுக்கில் கெங்கை கரையில் குரார் பசு கொன்ற பாவம் கொண்டவனாகக் கடவான் என்று படிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த கல்வெட்டு வந்து ராமநாதன் சொல்லிட்டு ஒய்சால மன்னன், அதாவது பதிமூணாம் நூற்றாண்டுடைய இறுதியில் வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் என்ன சொல்லுதுன்னா செய்தி, இந்த கோவிந்த பெருமாள், இந்த சாமி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாலே இந்த சாமி பேர் வந்து அதே பேரில் தான் இருக்குது. இந்த கோவிந்த பெருமாளை அவருக்கு கோயில் கட்டி அதுக்கான நிலத்தை தானமாக கொடுக்கப்பட்ட செய்தியை வந்து ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. இதில் கட்டின இந்த கோயிலை கட்டினவருடைய பேர் கூட இருக்குது. அவர் பேர் வந்து கண்டச்செட்டி அப்படிங்கிற ஒரு அவர். கண்டச்செட்டி யாருன்னு பார்த்தா ஒரு வியாபார குழுவை சேர்ந்தவர், வணிக குழுவை சேர்ந்தவர். நானாதேசின்னு சொல்லுவாங்க அந்த குழு பேர். அந்த நானாதேசி குழுவை சேர்ந்த கண்டச்செட்டி என்பவர் வீரராமனுடைய காலத்தில் இந்த கோவிந்தராஜ கோவிந்த பெருமாளுக்கு கோயிலை கட்டி நிலத்தை தானமாக கொடுத்த இந்த கல்வெட்டு. இதனுடைய முன்பக்கம் தான் வந்து கல்வெட்டினுடைய தொடக்கம் இருக்குது. அந்த அதில் வந்து மஞ்சள் தடவி இதெல்லாம் பண்ணியிருந்தா அதில் படிக்க முடியல. பின்பக்கம் வந்து அவர் கொடுத்த நிலத்தினுடைய எல்லையை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது கல்வெட்டினுடைய இறுதி பகுதி தான் வந்து நம்ம இந்த உட்காந்துருக்கிற பின்பக்கம், இது கல்வெட்டினுடைய பின்பக்கம் இது.
இப்படி பல அபூர்வமான வரலாற்றுப் பதிவுகளை சுமந்தபடி தட்டக்கல், நெடுங்கல் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் காண கிடைக்கின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் தமிழக வரலாற்றுக்கும் இவை முக்கியமான சான்றுகளாக விளங்குகின்றன.